நாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. அதுவும் கட்ரோடு தார் ரோடு, அதிலிருந்து வெறும் நூறு மீட்டருங்க. அந்த ரோடும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டும் பஞ்சாயத்து ரோட்டு மேலேயும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மூணு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி வந்து பஞ்சாயத்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் கேட்டிருக்கீங்க. அந்த வயலில் வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சிக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆனைமலைங்க. ஆனைமலையிலேருந்து கரெக்டாக ஒரு நாலுலேருந்து நாலரை கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப சூப்பரான பூமி, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோம். இந்த மூணு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நீங்கள் கூட வாங்கிக்கலாங்க. இல்லை மூணு நண்பர்கள் ஒவ்வொரு ஏக்கரா கூட பிரித்து நீங்கள் வாங்குற மாதிரி தான் வாங்கிக்கலாம். ரெண்டு ஒன்றரை ஏக்கரா கூட வாங்கிக்கலாமுங்க. லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ரெண்டு நண்பர்கள் மூணு நண்பர்கள் இருந்தால் கூட பிரித்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு பஞ்சாயத்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான பூமி. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். உடனே கிரையமாக இருந்தால் அதுலேயும் குறைச்சி பேசி பண்ணித்தரோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், கால் பண்ணுங்கள்.